என்னையா மேலத்தாளம், என்னையா அப்பா பாப்பா இளைஞர்கள் ரசிகர்களை பார். சோழ நாட்டு மன்ன பானமட்டி காலை சோழ நாட்டு மன்ன
வருகின்ற காலை நூற்றி நாற்பத்தி ஏழு காலை.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமா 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 அருமா. எட்டு செகண்ட் ஐம்பத்தி நாலு. தங்க தளபதியார் இதோ வர தயார். சென்ற வருடம் இதே வீதியில் இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காலை கொண்டு வா சார். மாடு எங்க இருக்கு? மாடு எங்கண்ணா? கொண்டு வா நண்பா. சந்திரபுரம் மாடு கொண்டு வா, கொண்டு வாடா மாடு. தங்க தளபதியார், தங்க தளபதியார், கோடமட்டி காலை தங்க தளபதியார். அற்புதமான காலை, அழகான காலை. கிருஷ்ணகிரி மண்ணின் மைந்தனை கொண்டு வா. நான் மாடுவிடா, நான் மாடுவே கொண்டு போயிட்டேன். ஏன் உடுப்ப மாடு சந்திரபுரம் மாடுவிடு, சந்திரபுரம் மாடுவிடு. கோடமட்டி தங்க தளபதியார். லெப்ட் வழிவிடா, லெப்ட் வழிவிடு, லெப்ட் வழிவிடு. கோடமட்டி தங்க தளபதியார். பல வீடுகளில், பல தெருக்களில், பல கிராமங்களில், பல நகரங்களில் பரிசுகளை தட்டி சென்ற காலை, அற்புதமான காலை. கிட்டம்பட்டியின் கதாநாயகா அப்பா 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 கொண்டு வரா மாடுவிடு.
வருகின்ற காலை நூற்றி நாற்பத்தி ஏழு காலை.
நம்பர் நூத்தி எழுபத்தி ஒன்னாம் நம்பர் காலை செந்தில் பிரதேஷ் மாடுவிடுங்க. கோடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம் மாடுவிடுங்க. மாடுவிடு மாடுவிடு. இந்த மாதிரி மஞ்சள் விட்டு காலை பார்த்திருப்பியா? இருபத்தோரு பை.
தொண்ணூத்தி ஒன்னாவது வேலை சோழாரப்பேட்டை சுதந்திர பறவை லெப்ட் அந்த லெப்ட் லெப்ட் சார்.
அட்டையன் தொண்ணூத்தி ரெண்டு ஜோலாரப்பேட்டை சுகந்திர பறவை கொண்டு வா மறுபடியும். அருமையா வரும், அழகா வரும். எட்டு சரி எழுபது பை.
எண்பத்தி ஏழாவது வேலை திருவண்ணாமலை மாவட்டத்தின் ஆட்டநாயகி ஜெயதேவி ஜூனியர் ரிஷிதேவி ஜூனியர் ரிஷிதேவி உள்ள லெப்ட் திறமை இருந்தா இருபக்கம் சேர்ந்து கைகோடு ரிஷிதேவி ரிஷிதேவி பட்டூர் கைதா.
எண்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை ஜெகநகரி சிவன் ஜெகநகரி சிவன். One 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 two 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 three. அபாரமா அபாரமா அபாரமா.
வருகின்ற எழுபத்தி நாலாவது வேலை கோடம்பட்டி ஜூனியர் கருப்பு சிங்கம் கோடம்பட்டி ஜூனியர் கருப்பு சிங்கம்.
கொண்டு வா கொண்டு வா. அட்டையன் எழுபத்தி நாலாம் நம்பர் காலை கோடம்பட்டி கருப்பு சிங்கம். முதல் வருஷத்தை சேர்ந்த காலை கே பூசாரப்பட்டி ஆழ்வார் புலி எழுபத்தி எட்டாம் நம்பர் காலை. ஃபுல் லெப்ட் ஃபுல் லெப்ட் மாமா மாமா லெப்ட் ரைட்டா? இது எப்படி போகணும் அதுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. Full left full left. சிலுப்பைய மாமனுடைய மாடு கே பூசாரப்பட்டி ஆழ்வார் புலி புலி புலி.
ஆஹா, எழுபத்தி ஏழாவது வேலை கண்ணில் நெருப்போடு களத்தில் எரியோடு ரசிகர்கள் ஆறு ஆரத்தோடு கேப்பசாரப்பட்டி ஆழ்வார் புலி திறமை இருந்தா தைரியம் இருந்தா ஆசை இருந்தா போடுங்க.
நாயகனுடைய தம்பி வரான் சார். சோம்பல் பள்ளம் பைபாஸ் பைபாஸ் கொண்டு வா சார். பல வீடுகளில், பல தெருக்களில், பல கிராமங்களில், பல நகரங்களில் பரிசு பெற்ற காலை கொண்டு வா. சோம்பல் பள்ளம் ஜூனியர் பைபாஸ் நுங்கல் ஐம்பத்தி ஒன்பதாம் நம்பர்களை சார். மறுடே மறுடே சோம்பல் பள்ளம் பைபாஸ் பைபாஸ் கொண்டு வா சார். கிருஷ்ணகிரி அதிரடி நாயகன் மீண்டும் ஒரு அதிரடி நாயகன் சொக்காரி ஜெய் ஆஞ்சநேயா. பக்திகள் சக்திகள் சிறந்தவன் சொக்காரி ஜெய் ஆஞ்சநேயா ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா.
தொண்ணூத்தி ஏழு வேலை சோக்காடி ஜெய் ஆஞ்சநேயா பத்துரே. ஆஹா
Right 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 left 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 எட்டு செகண்ட் எண்பத்தி ஏழு பாயிண்ட்.
மணி இருந்தா தைரியம் இருந்தா ஆசை இருந்தா இரு பக்கம் சேர்ந்து கைப்படு பாலூர் மாற்று மணி.
ஆமா, பாலூர் பாட்டில் மணி, கோட்டர் மணி, இட்லி மணி, சட்னி மணி, முடிஞ்சா தொட்டு பா போடுங்க கையா. அண்ணாச்சி சொல்றான் இல்லன்னா என் மாட்டை தொட்டு பாருங்கன்றான். போடுங்க கையா. அட்டையை எண்பத்தி எட்டாம் நம்பர் வரை பாரு பாட்டில் மணி, கோட்டர் மணி, சட்னி மணி, இட்லி மணி மாடு விடுப்பா. எட்டு செகண்ட் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட்.
மல்லிகைப்பூ அழகான பேரு, மல்லிகைப்பூ வரவேற்போடு, மல்லிகைப்பூ சிறப்போடு எங்கள் ரசிகர்களுக்காக டோக்கன் நம்பர் நூத்தி இருபத்தி ஏழு வேலை வேலுமலை பைபாஸ், வேலுமலை பைபாஸ் லெப்ட் சார் left Velumalai bypass சாலை.
பைபாஸ் ஏழு மலை பைபாஸ் மாறு தட்டி விடு. Very good. ஆஹா ரைட். முப்பத்தி ஏழு.
நம்பர் நூத்தி பதினாறாவது வேலை ருப்புக்குட்டை அதிரடி நாயகன், ருப்புக்குட்டை அதிரடி நாயகன் புள்ள ரைட்டை டோக்கன் நம்பர் நூத்தி பதினாறாவது வேலை.
அவன்
தம்பி சமயம்
ஏய் ஒண்ணு போயிட்டு வரேன்டா.
கேஞ்சை தம்பி அவன் சமயம்.
ஆ விடு. ஆஹா ஆ
அடிமலை கலாட்ட விட்டா
சின்ன சிட்டுக்குருவி கட்டி தலைவி பிளேபாய் பிளேபாய் அப்பா கிருஷ்ண.
மாவட்ட மஞ்சள் நல சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் அன்பு தோழர் ராமசாமி உடைய மாடு
நூத்தி ஒன்பதாவது
மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அன்பு தோழர் ராமசாமி உடைய மாடு பின்னால் சிட்டுக்குருவி தேவாய் கொண்டு வந்தார்.
மரியாதை நூத்தி ஒன்பதாவது ஆஹா. அக்னேஸ்வரி எட்டு கட்டூர் தலைவா கட்டூர் வேண்டாம் ஆலகுடி அக்னி அரசன் வேலை எட்டு.
எட்டு செகண்ட் இருபத்தி ஏழு. பல பெருமைக்கு சொந்தக்காரர் காலப்பள்ளி.
நூத்தி முப்பத்தி ஏழாவது வேலை காலப்பள்ளி எட்டு வேலை. ஆப்பிள்.